என்னம்மா கோயில் கிளம்பிட்டீங்களே?
ஆ எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஆமாம்மா கிளம்பிட்டேன். எங்கெங்கேயோ திருவிழாவுக்கு போகிறோம். நம்ம ஊர் மன்னார்குடி கோயில் திருவிழா பார்க்காம எப்படி? வாங்க, இன்னைக்கு வந்து வெண்ணத்தாளி வெட்டுங்குருதை நம்ம ஊரில் மன்னார்குடி பெரிய கோயில் திருவிழா ரொம்ப ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். வாங்க பார்த்துட்டு வந்துடுவோமா?
போய் பார்க்கணும்.
நல்ல வெயிலாக வேற இருக்குது. இப்போ மதியானம் வந்து வெண்ணத்தாளி மதியானம் தான் நடக்கும். நைட்டு வந்து வெட்டுங்குருதை. இப்போ போய் வெண்ணத்தாளியை பார்த்துட்டு வந்துடுவோம். இது வரைக்கும் யாரும் பார்க்கலைன்னா பாருங்கள். நம்ம ஊர் கோயில் திருவிழா ரொம்பவே ஃபேமஸாக இருக்கும். வாங்க போயிட்டு வருவோம்.
இந்த வெயிலில் நான் வரலம்மா, நீங்கள் போயிட்டு வாங்க. சீப்பு முறுக்கு போட்டுக்கிட்டு இருக்காங்க, அதை பார்த்துக்கிட்டு நான் இருக்கேன்.
அப்போ வெண்ணத்தாளிக்கு வந்துட்டோம். இந்த பாருங்கள், பூவரசு இலையில வெண்ணெயை வச்சு அப்படியே மடித்து மடித்து கொடுப்பாங்க. ஒவ்வொருத்தவங்களும் அதை வாங்கிட்டு அந்த சாமி மேலே அடிக்கணும். இந்த மடித்து வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அதுக்குள்ளே வெண்ணெய் இருக்கும். அதுதான் வெண்ணெய்த்தாளி. சாமி தூக்கிட்டு வருவாங்க கோயிலேருந்து, வீதி உலா வரும். அப்போ வந்து அதை அடிக்கிறது. அதெல்லாம் எனக்கு வீடியோ எடுக்க முடியலங்க. இந்த மண்டபத்தில் கொண்டு வந்து சாமியை இறக்கி வச்சுட்டாங்க. நம்மளும் போய் சாமி பார்த்து கும்பிட்டு வந்துட்டோம். உள்ளெல்லாம் போய் வீடியோ எடுக்க முடியல. சரியான கூட்டம், அவ்வளோ பயங்கர கூட்டம். நம்ம கீவில் போய் நின்று அதுக்கு வெண்ணெய் தாளிக்கு வெண்ணெயெல்லாம் வாங்கி அடிச்சுட்டு வந்தாச்சு. வர்ற வழியில் அங்கங்கே வந்து சாப்பாடெல்லாம் புளி சாதம் கொடுத்தாங்க. அது ஒரு ப டப்பா வாங்கிக்கிட்டோம். அப்புறம் மோர், நீர் மோர் கொடுத்தாங்க. மோரெல்லாம் நல்லா இருந்தது. இந்த வெயிலுக்கு நல்லாவே செஞ்சுருந்தாங்க. அதையும் வாங்கி சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம்.
என்னம்மா இவ்வளோ சீக்கிரம் வந்துட்டீங்க? பார்த்தீங்களா பார்க்கலையா சாமியை?
ஒரே வெயில் தாங்க முடியலை, வந்துட்டேன். கூட்டமும் அவ்வளோ கூட்டம்.
ம்
சாமியெல்லாம் நல்லாவே பார்க்க முடியலை, அவ்வளோ கூட்டம்.
ஆமாம்.
வர்ற வழியில் புளி சாதம் கொடுத்தாங்க, அப்புறம் மோர் கொடுத்தாங்க.
ஆ
வாங்கி சாப்பிட்டுட்டு வந்துட்டோம். சாயங்காலம் வெட்டுங்குருதை பா நடக்குதுல்ல, அப்போ போய் அமைதியாக பார்த்துக்கலாம்.
ஆமாம்.
கடை கடை தெருவெல்லாம் இன்னும் போகல, சாயங்காலம் போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிலாக இருக்குல்ல, அதனால் வந்துட்டேன்.
ஆ ஆமாம்.
சாயங்காலம் போகலாம் கடத்தருக்கு.
சரி சரி.
ம் அருமையாக இருக்கும் பிரசாதம். மத்தியானம் ஒரே வெயிலுன்னு கோயிலுக்கு போனோமா, மழையை பாருங்க, செத்த நேரத்தில் அடித்து ஊற்று ஊற்றுன்னு ஊற்றிக்கிட்டு இருக்கு. வத்தல்லாம் போட்டோம், எல்லாம் நாஸ்தி ஆயிட்டு மாடியில். அவ்வளோ மழை திடீர்னு ஊற்றுது. நல்ல வெயில் அடிச்சுதான் நம்ம சாமி பார்க்க போகையில் வரையிலே வந்து சொரக்காய் வாங்கிட்டு வந்தேன். தண்ணி காயாக சமைச்சு சாப்பிட்லாம் அந்த வெயிலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொரக்காய், அவரைக்காய், கத்திரிக்காய் இதெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். எல்லாம் போட்டு பொரிச்ச குழம்பு தான் வச்சுருக்கேன்.
பொரிச்ச குழம்புக்கு சைடிஷ் என்ன பண்ணிகிட்ருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, காளான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், காளான் ஒரு பாக்கெட் வாங்கி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இதை தான் இப்போ பெப்பர் ஃப்ரை மாதிரி நான் வறுத்து எடுத்துக்க போகிறேன். கொஞ்சம் வெங்காயம், கருவேப்பிலை, இதுக்கு தக்காளி எல்லாம் தேவையில்லை. அதனால் வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு கருவேப்பிலை, மஞ்சத்தூள், சோம்பும் மிளகும் பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு ஒரு அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டு இந்த காளானையும் போட்டு நல்லா வதக்கி விட்டு எடுத்துக்கிட்டேன். காளான் பெப்பர் ஃப்ரை. அப்புறம் நம்ம வீட்டு கூழ் வத்தல் நல்லா ஸ்நாக்ஸ் மாதிரி இருக்குது சாப்பிட்றதுக்கு அப்படின்னு சொல்கிறீங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டில் சமையல். என்னம்மா டீ போட்டுக்கிட்டு இருக்கீங்களா?
ஆமாம்மா, டீ போடுறேன். அப்பா வந்துடுவாங்கல்ல இப்போ.
ஆமாம்.
ஆடு ஓட்டிக்கிட்டு இந்த மாதிரிலாம் வருவாங்க, அதான் டீ போட்டுக்கிட்டு.
ம்
கோயில் கிளம்பிட்டீங்களா?
ஆமாம்.
சரி, போய் பார்த்துட்டாங்க. மத்தியானம் தான் வெயிலுன்ட்டு வந்துட்டீங்க.
மத்தியானம் வெயில், சாயங்காலம் மழை, அவ்வளோ மழை.
ம் ஆமாம், அவ்வளோ மழை ஊற்றுனுச்சு ஐப்பசி மாதம் மாதிரி.
ஆமாம், நாளையிலேருந்து தொடர்ந்து மழை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
அதுவும் ஒரு வாரத்துக்கு மழை இருக்குங்கிறாங்க. என்ன பண்ண போகுதுன்னு தெரியலை. இந்த ஆர்டர் போட்டவங்கெல்லாம் என்ன சித்த பொறுமையாக வாங்கிக்கிட்டால் நல்லாயிருக்கும்.
ஆமாங்க, மத்தியானம் வெண்ணெய் தாலி பார்த்துட்டு இருந்தோமா, இப்போ வந்து வெட்டுங்குதிரை.
போய் பார்த்துட்டாங்க.
அப்புறம் இன்னைக்கு கள்ளர் மண்டாப்படி வேற செய்வாங்க. என்ன அப்படி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தவங்க மண்டாப்படி பண்ணுவாங்க. சுற்றி உள்ளவங்கெல்லாம் சேர்ந்து காசு போட்டு அது மண்டாப்படி செய்வாங்க. ரொம்பவே ஃபேமஸாக இருக்கும். வாங்க போய் பார்த்துட்டு வரலாம். எங்கள் ஊர் வெண்ணத்தாளி எப்படி இருந்தது, வெண்ணத்தாளி வெட்டுங்கிறது எப்படி இருந்ததுன்னு நீங்களும் பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வாங்க பார்க்கலாம்.
இருக்குன்னு பாருங்கள். மன்னார்குடி பெரிய கோயில் திருவிழா எப்படி இருக்குன்னு பாருங்கள். எல்லாரும் வாங்க, எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
ஆமாம், சுற்றுப்பட்ட கிராமம் அனைத்து பேரும் வருவாங்க.
எல்லாரும் வருவாங்க.
வாங்க போய் பார்ப்போம்.
ஒவ்வொரு கிராமத்துல இருந்தும் மாலை போகும் இன்னைக்கு.
ஆமாம் ஆமாம், ஒவ்வொரு கிராமத்துலேருந்தும் தனித்தனியாக மாலை வரும்.
ஆமாம், மாலை போகும்.
நம்ம எல்லாத்தையும் பார்க்க முடியாது, ஏதோ ஒன்று ரெண்டு வரத்தை பார்த்துட்டு வருவோம்.
ஆமாம், இப்போ நம்ம ரோட்லேயே போகுமா.
ஆமாம் ஆமாம். இப்போ கோயிலுக்கு வந்தாச்சு. கோயிலோட அலங்காரங்களை எல்லாம் பாருங்கள். பெரிய கோயில் திருவிழான்னா அவ்வளோ ஒரு ஃபேமஸாக இருக்கும். திரும்ப திரும்ப சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். நம்ம ஊர் மக்கள், மன்னார்குடி மக்கள் தமிழ்நாடு பூரா வெளியூர் எங்கே பார்த்தாலும் இருக்கீங்க. நிறைய பேரால் பார்க்க முடியலையே நம்ம ஊர் கோயில் திருவிழாவில் அப்படின்னு நினைப்பீங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஊர் கோயில் திருவிழாவை நான் எடுத்திருக்கேன். நீங்களும் பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இல்லை வெளியூராக இருந்தீங்க, நீங்கள் பார்க்கலன்னு சொன்னால் எங்கள் ஊர் கோயில் திருவிழா எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். கடை கடத்தெருவுக்கு பஞ்சமே இருக்காது. காசு தான் வேணுமோ தவிர மற்றபடி எல்லா பொருளும் எங்கெல்லாம் கிடைக்காது, எதெல்லாம் அழகழகான ஜாமான் அப்படின்னுலாம் பார்க்குறதுக்கு மன்னார்குடி கோயில் திருவிழாவுக்கு வந்தால் போதும். அவ்வளோ ஜாமான், அவ்வளோ அனைத்து ஜாமானும் இங்கே வாங்கலாம். அவ்வளவு கொண்டு வந்து குமிச்சு வச்சுருப்பாங்க.
அவ்வளோ நல்லாயிருக்கும். பத்து ரூபா பொருள், இருபது ரூபா பொருள் அப்படி பிரித்து வச்சுருப்பாங்க. நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம வாங்கிக்கலாம். அதுவும் இந்த பொம்பளை பிள்ளைங்களுக்கு சொல்லவே வேண்டியதில்லை. நம்மளுக்கு தான் பொம்பளை பிள்ளை இல்லையா, இருந்தாலும் அந்த குட்டி பாப்பா நம்ம வீட்டில் ஒர்க் பண்ணுறாங்கல்ல, அவங்க பிள்ளைக்கு ஏதாவது வாங்கலாம்னு சொல்லிட்டு இந்த தோடெல்லாம் பாருங்களேன், பத்து ரூபா தாங்க இந்த தோடெல்லாம். இந்த கீழே இருக்குது பாருங்கள், இதெல்லாமே பத்து ரூபா தான். எதை எடுத்தாலும் பத்து ரூபா பொருள். இதில் கொஞ்சம் அந்த தோடு, மணி, அப்புறம் வந்து பாருங்கள் இந்த கிளிப்பெல்லாமே பத்து ரூபா. அவ்வளோ அழகழகாக இருக்கும் பாருங்கள். இந்த கிளிப்பை பாருங்களேன், இது கூட பத்து ரூபா தான். இதெல்லாமே நான் வாங்கிக்கிட்டேன். தலைக்கு போடுற ஹேர் பேண்டு, கிளிப்பு, இது மாதிரி எல்லாமே.
இது என்னன்னே தெரியல. என்னமோ பார்க்காத விஷயம்லாம் நிறைய இருக்கு. அதெல்லாம் என்னன்னே தெரியல.
வடிகட்டி தான்
என்ன வடிகட்டி இத்துணூண்டு
இதில் போடுறதோ
என்னன்னே தெரில. இந்த பாத்ரூமுக்கு போடுறதோ?
பாத்ரூமுக்கு பாத்ரூமுக்கு அந்த இதுக்கு போடுறதோ
இந்த இதை பாருங்க, இப்படி அப்பளம் எடுக்கிறது விதவிதமாக இருக்கு. ஆடுது, இது என்னன்னு தெரியலப்பா.
எல்லாம்
இது மோர் செலுப்புறதா?
அதான் சில்புற அந்த முட்டை முட்டை கிட்ட
உருளைக்கிழங்க அப்படி மசிக்கிறது. இடியப்பாச்சா அது?
முறுக்கு இருக்கான்னு வேற திரு சுத்துறது.
ம் ம், ம். அப்படி சுத்தணுமா? ஆமாம், அது கையாலேயே புழிஞ்சிட்டு போயிடலாம் போங்க.
ம்
இதை வச்சு திருவிக்கிட்டு சுற்றிக்கிட்டு எல்லாத்தையும் இருக்குது இதில். பாருங்க, இது அழகாக இருக்குது, எவ்வளோ அழகாக இருக்குது, செட்டாக இருக்கு.
ஒரு செட்டு எந்த எதனாலும் செட்டாக இருக்கும் அப்படியே. எது வேணாலும்.
ம்
எலுமிச்சம்பழம் புளிக்கிறது சாறு,
ம்.
எலுமிச்சம்பழம்.
இது என்னது? இது பத்தி கொளுத்தி வைக்கிறதாங்க. ஆ, பத்தி கொளுத்தி வைக்கிறது. அந்த சாம்பல் வந்து வெளியில் போகாமல் இதுலேயே விழுகும், அதுக்காக. வெங்காயம் வெட்டலாம், அழகா இருக்கும்.
அது இவ்வளவு லோடு தாங்க, அது இழுக்காது.
ம்
லைட்டாக
காமிங்க.
பர்ச்சேஸ் பண்ணுறது.
இதுதாங்க பெரிய கோயில். ஏற்கனவே நான் பெரிய கோயிலெலாம் உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன். இன்றைக்கி ஆனால் கோயிலுக்குள்ளே போக முடியாது, கூட்டமாக இருக்கும். அப்புறம் வெளியில் கடத்தெரு பார்க்குறதுக்கு தானே நம்ம வரோமே. அப்புறம் இது வந்து நம்ம பார்த்தது வந்து கோயில் வாசலில் உள்ள கடை கடத்தெருவு தான் அது. இது ஆப்போசிட் சைட்லேயும் கடை கடத்தெருவுலாம் கிடக்கும். ராயல் தோட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுதான் இது. ராயல் தோட்டத்துலேயுமே எல்லா கடையுமே இருக்கும். அங்கே இருக்கிற மாதிரியே இங்கேயும் எல்லா ஜாமானும் எல்லா கடத்தெருவுமே கிடக்கும். அப்புறம் ராட்டினம் எல்லாமே இந்த பெரிய ராட்டினம், ராட்சதா ராட்டினம்னு சொல்லுவாங்கள்ல அது, அந்த கொலாம்பஸ்ஸு, அப்புறம் ட்ரெயின் மாதிரியெல்லாம் போகுது பாருங்க, அது எல்லாமே இங்கே வந்து ராயல் தோட்டத்தில் தான் இதெல்லாம் கிடக்கும்.
எல்லாம் பார்த்துட்டு திருவிழாவில் காலிஃப்ளவர் பகோடா சாப்பிடலன்னா எப்படி? அது சாப்பிட்டா தான் திருவிழா பார்த்த திருப்தியே இருக்கும். நல்லா மொறு மொறுன்னு சூடாக போட்டு கொடுப்பாங்க. அதையும் வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே வெளியில் வந்தோம்னா இனிமே தான் ஆட்டம் பாட்டம்லாம். நைட்டு ஒரு ஏழு மணிக்கு மேலே பத்து பதினோரு மணி பன்னெண்டு மணி வரைக்குமே ஒவ்வொரு ஊர்லேருந்தும் மாலை கட்டி எடுத்துக்கிட்டு இது மாதிரி டான்ஸ் போட்டுக்கிட்டு வருவாங்க. நீங்களே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதில் என்னென்னா ஒரே பயம் வேற. கூட்டம்னா அவ்வளோ கூட்டம், வீடியோ எடுக்கிறதுக்கு சரியான கூட்டம். வீடியோ அங்கே இங்கேயும் அப்படியே திருப்பி எடுத்துகிட்டு இருக்கேன் பாருங்க. இது பாருங்க கருவாக்குறிச்சிங்கிற கிராமம். அங்கேருந்து தான் மாலை கட்டிக்கிட்டு ஆடி டான்ஸ் போட்டுக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா நெடுவாக்கோட்டை கிராமம். நெடுவாக்கோட்டை கிராமத்துலேருந்து வந்துக்கிட்டு இருக்காங்க.
இது ஒரு கிராமங்க. இந்த லைட்டு வெளிச்சத்தில் என்ன பேர் போட்டிருக்குன்னே தெரியுது. இங்கே ஒரு கிராமத்துலேருந்து வந்துக்கிட்டு இருக்காங்க, அதையும் பார்க்கலாம் வாங்க. மேலநத்தம், மேலநாகை அங்கேருந்தெல்லாம் வந்த கிராமத்துலேருந்து தான் பார்த்தீங்க. இப்போ வர்றது பாருங்கள், நம்ம ஊர் பைங்காநாடு கிராமத்துலேருந்து மாலை வருது பாருங்கள். எவ்வளோ பெரிய மாலை, எப்படி வராங்கன்னு பார்ப்போமா?
வந்துட்டியலாமா?
ஆ வந்துட்டேம்மா.
என்ன நிறையா என்னமோ வாங்கிட்டு வர? என்ன?
நம்ம ஊர் கோயில் திருவிழாவில் கொஞ்சமாவா விற்கிது?
ஆ
அதான் பார்த்தோன்னே ஆசையாக இருந்தது, எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
சரி, கொண்டா பார்ப்போம் என்னன்னு. ஆமாங்கிறேன், மன்னார்குடி கோயில் திருநான்னா சும்மாவா? இதெல்லாம் என்ன
ஆமாம்
உலகத்து மக்களே மன்னார்குடி தான் இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
இது என்னம்மா அது?
சும்மா ஏதாவது காய்கறி கொட்டி வைக்கலான்ட்டு அழகழகாக விற்றுச்சு. இது ஏதாவது வடிகட்டலாம், எண்ணெய் எல்லாம் வடிகட்டலாம், அதனால இது வாங்கினேன்.
ஆ ஆ ஆ அப்படியா?
எண்ணெய் வடிகட்டலாம், இல்லை எண்ணெய் வடிகட்டலாம், காய்கறி வடிகட்டலாம், எது வேணுமானாலும் வடிகட்டலாம்.
ஆமாம் ஆமாம். ம்
இது வந்து ஜூஸ், சர்பத் ஜூஸ், ஜூஸ் போட்டு குடிக்கலான்னு கிளாஸு.
ம் ம் இது இது ம் இது இந்த
இது கிளாஸ் கிடையாது, ஒரு மாதிரி பிளாஸ்டிக் தான். அப்புறம் இந்த காய்கறி சீவுறது அழகழகாக சீவி காமிச்சார் அவர்.
ம்
சரின்ட்டு வாங்கினேன். உருளைக்கிழங்கு, முட்டைக்கோசு, கேரட்டு எல்லாம் சீவுறதுக்கு இதனால அழகாக சீவுது.
ம் ம் அப்படியா?
ஆமாம், சோளப்பொரி தான் வாங்கினேன் ஒரு பாக்கெட்டு.
ம் ம்
அப்புறம் பாருங்கள், நம்ம வீட்டில் எத்தனை சைஸ் முறுக்கு போட்டாலும் திருவிழா கடையில் ஒரு முறுக்கு வாங்கலான்ட்டு முறு திருவிழா முறுக்கு ஒன்று வாங்கினேன்.
ம் ம் ம்
இந்த முறுக்கு கடல மாவில் செய்கிறது போல், இது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
இது யாருக்குமா மணியெல்லாம்?
இது நம்ம வீட்டில் ஒர்க் பண்ணுறாங்கல்ல அவங்களோட பாப்பாவுக்குமா.
அப்படியாம்மா? சரி.
நம்ம வீட்டில் தான் பொம்பளை பிள்ளை இல்லையா, பொம்பளை பிள்ளைங்களுக்கு தான் அவ்வளவு அழகழகாக விற்கிது.
ஆமாம். ம் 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 ம்
சரின்னு அந்த பிள்ளைக்கு தோடு பாருங்க, இதெல்லாம் பத்து ரூபா தான். அந்த தோடு பத்து ரூபா தான்.
ம்
அந்த மணி வந்து முப்பது ரூபா.
இதா?
இது வந்து பத்து ரூபா கிளிப்பு.
ம்
இதெல்லாம் அந்த பாப்பாவுக்கு வாங்கினேன்.
ம் சரி சரி. எங்கள் ஊர் கோயில் திருவிழா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? எங்கள் வீட்டு பிள்ளை போய் பாருங்க, சின்ன பிள்ளை மாதிரி எல்லாம் விளையாட்டு பிள்ளை மாதிரி எல்லாம் அங்கே இருக்கு பாருங்க.
இது இந்த இது சப்பாத்தி எல்லாம் அடுப்பில் வச்சு சுடலாம்ல, சுடுவாங்கல்ல, அது மாதிரி உள்ளது.
ஆமாம். அப்படியா?
ஆமாம், அது இடுக்கி, அப்பளம் எடுக்கிற இடுக்கி.
கிடுக்கியா? ஆ சரி. ஆ
இதெல்லாம் வாங்கினேன். இதெல்லாம் ஐம்பது ரூபா பொருள். எதை எடுத்தாலும் ஐம்பது ரூபாங்கிற பொருள் இதெல்லாம்.
ஆ ஆ சரி சரி.
ஒன்று ஒன்று ஐம்பது ரூபா. ஆமாம்
இதுக்கு ஒரு அமௌண்ட்டு தான் இன்றைக்கி.
ஆமாம்.
ம்
திருவிழாவுக்கு போயிட்டு சும்மா வர முடியாதுல்ல, ஜாமான்லாம் வாங்கிட்டு வரணும்ல.
ஆமாம். இது என்ன இது?
எது என்ன இருக்குது? அது வந்து சூடாக காலிஃப்ளவர் பக்கோடா,
இந்த
ஃப்ளவர் பக்கோடா சுட சுட போட்டு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்களா.
ம் ம் ம்
நாங்கள் ஆளுக்கு ஒன்று வாங்கி சாப்பிட்டுட்டு உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்தோம், வாங்கிட்டு வந்தோம்.
சரி சரி. இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.